வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஶ்ரீஅன்னையின் ஆசிரமம், அதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். மனிதனை தேடி மண்ணில் நடந்து வந்த இறைவடிவங்கள் மனிதனை தேவனாக்கவும், அதாவது மனிதனை தேவனாக்கவும் மண்ணுலகை வானுலகாக்கவும் தங்கள் உலகில் இருக்கும் சத்திய ஜீவிய தன்மையை தங்கள் யோகத்தின் மூலம் மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்தனர். அந்த பொன்னொளி பூமியில் பரவி வருகிறது. இவர்கள் தெய்வங்களின் தெய்வங்கள். மனிதனை நேசிக்கும் மகா கருணையே இவர்களின் அவதார நோக்கம். நினைக்கும் போதே நினைவினாலேயே நமஸ்கரிக்க வேண்டும். உலகத்தில் எந்த நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அது ஆசிரமத்தில் தான் முதலில் நடக்க வேண்டும் என்பது ஸ்ரீ அன்னையோட விருப்பம். ஸ்ரீ அரவிந்தர் யோகம் செய்த இடமும் யோகம் பூர்த்தியாகும் பலன் வெளிப்பட்ட இடமும் இதுவே. இங்கு இருவர் பூத உடல்களும் மகா சமாதியின் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. சமாதி தரிசனம் எல்லாம் பாவங்களையும் போக்கிடும் கங்கை போன்றது. சமாதி அருகே அமர்ந்து செய்யப்படும் பிரார்த்தனைகளை உடனடியாக பலனளிக்க வல்லது. ஸ்ரீ அரவிந்தர் வசித்த அறை தினமும் பகல் 11:45 மணி முதல் 12 மணி வரைக்கும் தரிசனம் செய்யலாம். அந்த நேரம் மட்டும் திறக்கப்படும். ஸ்ரீ அன்னையின் அறைகள் வருடத்திற்கு 2 முறை மட்டும், அதாவது பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி, நவம்பர் 17ஆம் தேதி தரிசிக்கலாம். அன்றைய தினம் மட்டும் திறக்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னை கடைசியாக படுத்திருந்த கட்டில் தியான மண்டபத்தில் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. பவித்திரமான இந்த இடங்களை தரிசிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் விலகுகின்றன. ஆசிரமத்தை பற்றி குறைவாக பேசவே கூடாது. ஆசிரமத்தில் உள்ள சாதகர்களை பற்றியும் குறைவாகவோ தரக்குறைவாகவோ விமர்சிக்க கூடாது. இது விபரீதத்தை விளைவிக்கும். அவர்கள் ஸ்ரீ அன்னையின் அருள் வட்டத்துக்குள் இருப்பவர்கள்.
சமாதியில் ஊதுபத்தியை மற்றும் புஷ்பங்களை கொண்டு சென்று சமர்ப்பிக்கலாம். அதிக அளவு புஷ்பங்களை சமர்ப்பிக்க விரும்பினால் ஆசிரமத்தில் அதற்கென ஒரு பிரிவு இருக்குது. அங்கே போய் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். சமாதியை அலங்கரிக்க அவங்க வந்து நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. சமாதியை சுற்றிலும் புனிதம் காக்க வேண்டும். குழந்தைகளை அழைத்து செல்லக்கூடாது. ஆசிரமத்தை முழுவதுமே எப்பவுமே அமைதியான சூழல் வந்து உருவாகும். அந்த அமைதி வந்து ஸ்ரீ அன்னைக்கு ரொம்பவே பிடித்தமானது. அவங்க உண்டியல் இருக்கும். அந்த உண்டியலில் வந்து அன்பர்கள் விருப்பப்பட்டால் காணிக்கை செலுத்தலாம். தன் பிறந்த நாள் அன்று ஸ்ரீ அரவிந்தர் அறையில் தியானம் செய்ய விரும்பினால் நம் முன் அனுமதி பெற வேண்டும். முன் அனுமதி சீட்டை சமாதி எதிரே உள்ள மாடியில் காலை 11:20 முதல் 11:30 வரை தினமும் பெறலாம். ஸ்ரீ அரவிந்தர் அறையை தரிசிக்க தினம் காலை 11:30 மணிக்கு வரிசையில் நின்றால் போதும். இது வந்து முன்னாடி இருந்த சூழ்நிலை இப்போ விளக்கப்பட்டது. இப்போ எல்லா நேரமும் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அறைகளை நம்மளால் பார்க்க முடியாது. அவங்க சமாதியான தினம், அவங்க பிறந்த தினம், ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்த தினங்களில் மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும். தரிசன தினங்களில் ஆசிரமத்தில் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் பிரத்யேச தரிசனத்தை உணர முடியும். சிலரால் அவர்களை சூஷ்மமாக பார்க்கவும் முடியும். அந்த தினத்தில் காலையில் 10 மணி முதல் 10:30 மணி வரை பொது தியானம் நடைபெறும். அந்த தியானம் வந்து சமாதியை சுற்றி அமர்ந்து தியானிப்பார்கள். தியானம் செய்யலாம். அன்றைய தினம் அறைகளை தரிசிக்க வரிசையில் நாம் நின்று அறைகளை தரிசிக்கலாம். ஸ்ரீ அன்னையின் அறையையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அறையும் நாம் வந்து ஒரே சமயத்தில் தரிசிக்க முடியும். ஆசிரமத்திற்கு உரிய உணவு விடுதி 2 தெரு தள்ளுனீங்கன்னா பாரதியார் பூங்கா உள்ளது, எதிரே உள்ளது. குறிப்பிட்ட நேரத்தில் அங்கே உணவு தருவார்கள். அதற்கு பணம் செலுத்த வேண்டும். பணம் வந்து குறைந்த கட்டணம் தாங்க வாங்குறாங்க. முன்னாடி நாங்கள் ஒரு முறை ரூபா கட்டி சாப்பிடலான்ட்டு சாப்பிட்டோம். குறைந்த கட்டணம் 30 ரூபா தான் வாங்கினாங்க. காலையில் வந்து அவங்க கொடுக்கறது வந்து பால் ஒரு கிளாஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்டி போட்டேன். உப்பு சேர்க்காத பன்னு பிரெட் கொடுத்தாங்க. அதை யாருமே வீணாக்கக்கூடாது. மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேட்கும்போது சாம்பார் சாதம், ஒரு பொரியல், அதுலேயுமே உப்பு நாங்கள் அழகாக ஒரு க்யூ வரிசை, நிறைய கூட்டம் இந்த உணவு உண்பதற்கே. ஸ்ரீ அன்னையின் ஆசிரமத்தில் அந்த உணவை சாப்பிட நாம் தான் கொடுத்து வச்சிருக்க வேண்டும். வரிசையில் போகிறாங்க, வரிசையாக பிளேட்டு வந்து அடுக்கப்பட்டு இருக்கு. வரிசையில் வரவங்க ஆளுக்கு ஒரு பிளேட்டை வரிசையிலே எடுத்துக்கிறாங்க. வரிசையாக வந்து உணவுகள் வந்து ப்ரெட்டு, பால் அந்த மாதிரி வரிசை பரிமாறப்படுகின்றது. வேஸ்டெல்லாம் வேஸ்டேஜ் பாக்ஸில் போட்டுட்டு பிளேட்டை ஒரு இடத்துல சாப்பிட்ட பிளேட்டை வைக்கவும் அவங்க டிஷ்வாஷில் போட்டு அதை வாஷ் பண்ணி ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி வச்சு மறுபடியும் அடுக்கி வைக்கிறாங்க. தூய்மை அங்கே வந்து நல்லா நமக்கு தெரியுது. எல்லா விஷயத்திலும் தூய்மை. மதியம் சாப்பிட வந்து வெயிட் பண்ணி சாப்பிடலான்னா எங்களுக்கு டைம் இல்லை, சாப்பிடணும்னு ஆசை தான். ஸ்ரீ அன்னை ஆசிரமத்து உணவு சாப்பிட வந்து நமக்கு உப்பு இல்லைன்றதே தெரியாது. அந்த இடத்துல நமக்கு வந்து அன்பர்களாக இருந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் மீது வைத்திருக்கும் அன்பும் பக்தியும் தான் நமக்கு தெரியும். ஸ்ரீ கர்மயோகா ஐயா வீட்டிலும் இதே உணவு தான் அன்றைய தினங்களில் பரிமாறப்படுகின்றது. தரிசன தினங்களை ஆசிரமத்தில் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் பிரதேசிய தரிசனத்தை உணர முடியும். நம்ம வந்து ஆசிரமத்தில் வந்து சமாதி தரிசனம் பண்ணும்போது கூட ரொம்ப நேரம் உட்கார விட மாட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வைப்ரேஷன் நல்லாவே தெரியும் சமாதி தரிசனத்தில். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னை அவர்கள் திருவுருவப் படங்கள் ஆசிரமத்தில் மட்டுமே விற்பனைக்கு கிடைக்கும். முன்னாடி வந்து ஆசிரமத்தில் நம்ம வந்து சமாதி தரிசனம் முடிஞ்சிட்டு அப்படி சுற்றி வரும்போது நேராக வந்து திருவுருவப் படங்கள், ஸ்ரீ அன்னையின் புத்தகங்களுக்குன்னு ஸ்டால் அதுக்குள்ளேயே இருக்கும். அந்த ஸ்டால் வழியாக தான் நம்ம வெளியே போக முடியும். அழகாக அதில் தேவையான புத்தகங்கள், கேலண்டர் எல்லாமே அங்கே விற்கப்படுகின்றன. நம்ம தேவைப்பட்டால் அதை வாங்கிக்கலாம். வெளியில் வந்திங்கன்னா சப்தான்ற ஒரு இடம் இருக்குது. அது போல் 2-3 கடைகள் வந்து புதுசாக சரி அது எப்போவுமே இருக்கின்றது. அது ஆசிரமம் இல்லாத கடைகள், ஆசிரமத்தோடு சேர்ந்த ஷாப் தனியாக இருக்குது, ஆசிரமம் இல்லாமல் கடைகள் இருக்குது. அங்கேயும் அழகாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படங்கள், வெள்ளை கோல்டு மோதிரம், சில்வர் மோதிரம், ஸ்ரீ அன்னையின் திருவுருவப்படம், ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் உருவப்படம் மோதிரத்தில் பதிச்சதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட விதவிதமான ஃபோட்டோக்கள் அங்கே கிடைக்கும். ஃபோட்டோ வேண்டுறவங்க வந்து ஆசிரமத்தில் போய் நீங்கள் வந்து சமாதி தரிசனம் பார்த்துட்டு ஃபோட்டோ வாங்குவது சிறப்பு. ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னை அவர்கள் திருவுருவப்படங்களை நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, திருவுருவப்படங்களில் தாங்கள் இருவரும் ஜீவனுடன் இருப்பதாக ஸ்ரீ அன்னை வந்து குறிப்பிடுறாங்க. ஒரு கதையில் உண்மை சம்பவம். துணி அயனிக்கு வண்ணான் அழுக்கு துணியை எடுத்துகிட்டு போகிறவங்க இல்லைங்களா, அவங்க ஒரு வீட்டுக்கு வராங்க. அவங்க வீட்டு வாசலில் ஒரு நடுத்தர வயசில் ஒருவர் சேரில் உட்காந்துட்ருக்காங்க. அந்த வீட்டு ஓனர் வந்து வண்ணானுக்கு போடுறது அழுக்கு துணியெல்லாம் எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. கொஞ்ச நேரம் கழித்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த வண்ணான் சொல்கிறாரு, அம்மா ஒரு நடுத்தர வயசில் தாடியெல்லாம் வளர்த்து முடியெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார் உங்கள் இந்த ஹாலில், யாரம்மான்னு கேட்குறேன். அப்படி யாரும் இல்லையேப்பான்னு இவங்க சொல்கிறாங்க. இல்லை, நான் பார்த்தேன், ஒருத்தர் இருந்தார், நடுத்தர வயது அவருக்குன்ட்டு. அப்போ வந்து அவங்க வந்து மேலே பார்க்குறாங்க. அம்மா அதோ இந்த சவத்தில் மாட்டிருக்கேங்க இல்லை, அந்த படத்தில் இருக்கிறாரு இல்லை ஒரு வயசானவர், நடுத்தர வயசு, ரொம்ப வயசு இல்லாமல் நடுத்தரமாக இருக்காருல்ல, அவரை தாங்க இங்கே ஹாலில் நான் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தேன்னு சொல்கிறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லைங்க, ஸ்ரீ பகவான் அரவிந்தர், பாண்டிச்சேரி ஸ்ரீ அன்னை அப்படின்றாங்க. அம்மா இவரை தாம்மா உங்கள் வீட்டு ஹாலில் உட்காந்துருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சாதிக்கிறார். அதுதான் நம்ம வாங்குகிற திருவுருவ படத்திற்கு உயிரோட்டம் இருப்பதாக ஸ்ரீ அன்னையை சொல்லியிருக்காங்க. எப்போவுமே வந்து தெய்வ வந்து நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்ம வீட்டையும் பாதுகாப்பாங்க, நம்மளையும் பாதுகாப்பாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்தின் நிகழ்வுகளை பற்றி இன்றைய பதிவில் நம்ம பார்த்தோம். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.